Suma's கைமணம்ல இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலாக சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா பாய் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி தான் என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே ஸ்டைலில் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். நம்ம எப்பவுமே பார்த்திங்கன்னா பிரியாணி செய்யும்போது அரிசி கொஞ்சம் கூட குழையாமல் நீள நீளமாக உடையாமல் வரணும்னு எதிர்பார்ப்போம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிறதும் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த தம் பிரியாணியை செஞ்சிடலாம். வாங்க சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்காக இன்றைக்கி இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். 1.5 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 6 கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். இப்போது அரிசி வந்து ஊற வைக்க வேணாம், அளந்தெடுத்து அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக 1.5 கிலோ அளவுக்கு அரிசிக்கு நான் 2 கிலோ அளவுக்கு சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். சிக்கன் பீசஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெக் பீஸோடு சேர்ந்து வரும் இல்லையா, அந்த பீசஸ் சேர்ந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பீசஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃபேட்டோடவே எடுத்திருக்கோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு நல்லா பசையாக டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இந்த சிக்கன் பீசஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்தா நம்ம பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்காக அடிக்கனமான பிரியாணி குண்டா எடுத்திருக்கோம். இதில் 150 ml அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது 50 ml அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவும் நெய் கொஞ்சம் கம்மியாகவும் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பிரியாணி தாளிப்புக்கு உண்டான பிரியாணி மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது லைட்டாக கொஞ்சம் நம்ம வந்துட்டு கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெயும் நெய்யும் ரொம்ப சூடாயிர வேணாம். கொஞ்சம் லைட்டான ஹீட்லேயே இந்த ஸ்பைசஸ் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தா இதில் ஆனியன் பார்த்திங்கன்னா நான் 8லேருந்து 10 மீடியம் சைஸ் ஆனியனை நான் வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் விருப்பம் போல் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆனியன் கூடுதலாக போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இந்த ஃபுட் ப்ராசஸரில் சேர்த்துட்டு வெட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஃபைனாக சாப் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது ஆனியன் வதங்கிறதுக்குண்டான உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி போட்டு நம்ம வதக்கி கொடுத்தோம் அப்படின்னா ஆனியன் டக்குன்னு நமக்கு கொஞ்சம் வதங்கி வந்துடும். நம்ம ஓப்பன்லேயே வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கிறத விட நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வதக்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வதங்கி வந்துடும். நல்லா ஈவனாக அந்த சால்ட் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டலாம். அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். எப்பவுமே ஆனியன் வதங்குறதுக்கு கொஞ்சம் நமக்கு லேட் ஆகும். ஆனியன் எந்த அளவுக்கு நமக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தான் பிரியாணியும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா ஆனியன் வதங்கட்டும். இப்போ இந்த கேப்பில் நம்ம அரிசி அளந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு நல்லா தண்ணி விட்டு 2 தடவை போல் நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா 2 தடவை போல் நல்லா களைஞ்சி எடுத்துட்டு இதுக்கு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அரிசி வந்துட்டு ஊறணும்னு அவசியம் இல்லை. 20லேருந்து அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், களைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு விட்டு நல்லா ஊறட்டும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் அளந்தெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. முழுகிற அளவுக்கு விட்டு அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஆனியனை கொஞ்சம் இடையிடையே கூட நம்ம வதக்கி கொடுக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டக்குன்னு கொஞ்சம் வெந்து வரும். நம்ம ஆனியனை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு.
இந்த அளவுக்கு நல்லா ஆனியன் வதங்கி வந்துட்டோம். அதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 150 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நமக்கு இருக்கும். 150 கிராம்லேருந்து 200 கிராம் அளவுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நம்ம விருப்பம் தான். அடுத்ததாக இதில் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் இதில் வந்துட்டு 300 கிராம் அளவுக்கு தக்காளி அந்த மாதிரி கொஞ்சம் ரஃபாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு, அடுத்தது இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நல்லா பொடியாக இருக்குன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கி வர வரலும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நான் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஃப்ளேவருக்கு நீங்கள் வந்துட்டு கரம் மசாலா இல்லை வந்துட்டு பிரியாணி மசாலா ஏதாவது ஒன்றில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம வந்துட்டு அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்டார் அனீஸ், இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 5-6 அளவுக்கு கிராம்பு சேர்த்துட்டு இதில் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை அப்படியே தண்ணியோடவே நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ளேமை ஹை ஆக்கிடலாம். நம்ம 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நமக்கு சாதம் வெந்துச்சுனாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வேக விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பிரியாணி தம் போடும்போது கொஞ்சம் வந்துட்டு உடஞ்சி குழஞ்சிரும். நமக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு 60%லேருந்து 70%க்கு அரிசி வெந்துச்சுன்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஃப்ளேமை கொஞ்சம் ஹை ஆக்கிடலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நமக்கு வந்துட்டு அரிசி வெந்துருச்சு. இப்போ அரிசியை நம்ம எடுத்து உடச்சி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டாக நல்லா உடையணும். அந்தளவுக்கு வெந்துச்சுன்னா போதுமானதாக இருக்கும். நமக்கு பார்க்கும்போதே நல்லாவே தெரியும். நல்லா பார்த்திங்கன்னா சைஸ் கொஞ்சம் நீளமாயிட்டு நல்லா பாயில் ஆயிருக்கும். நமக்கு கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி உடஞ்சிது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த சாதத்தில் இருக்கிற தண்ணியை நம்ம வடிச்செடுக்க போகிறோம். அடியில் ஒரு பாத்திரமும் வடியும் வச்சுட்டு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேணாம், ஒரு பாத்திரத்தில் வடிச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம பிரியாணி செய்யும்போது யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தை அடியில் வச்சு இந்த மாதிரி ஒரு வடியை வச்சு நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நான் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துருக்கனால எனக்கு கொஞ்சம் அதிகமாக அந்த வடியில் வந்துட்டு போதுமானதாக இல்லை. அதனால் தண்ணி கொஞ்சம் சுத்தமாக வடிச்சிட்டு அப்படியே குக்கர்லேயே கொஞ்சம் சாதத்தை அப்படியே வச்சிடறேன். இப்போ பாருங்கள், தண்ணி வந்துட்டு நம்ம 1.5 லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட இருக்கும் நமக்கு தண்ணி. இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும், நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்த வாட்டி இதில் ஒரு கப் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ் தயிர் அதில் சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் நல்லா இந்த மசாலா கூட தயிர் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ரெண்டுமே கலந்து வர அளவுக்கு நல்லா 2 நிமிஷத்துக்கு கிளறி கொடுத்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு எல்லாமே கலந்து நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்த வாட்டி இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஆனியன் வதங்கறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ளேம் கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுட்டு இது எல்லாமே செய்யலாம். அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மசாலாலாம் சேர்த்துக்கிறனால லைட்டாக அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மூடி போட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு இந்த மசாலா கூட சேர்ந்து சிக்கன் வேகட்டும். அதுக்கப்புறமா இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், மூடி போட்டுடலாம். 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா அரிசியை வேக வச்சுட்டு வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கும். நல்லா இதை கொஞ்சம் கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டலாம். 10 நிமிஷம் நல்லா சிக்கன் வேகட்டும். நம்ம மட்டன் பிரியாணி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதே ஸ்டைலில் மட்டனை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம வேக வைக்கிற மாதிரி இருக்கும். சிக்கனுங்கிறதுனால நமக்கு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நமக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போது இது கூட நம்ம வேக வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பிரியாணிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாலாம் நம்ம தண்ணி சேர்த்த போகிறதில்ல. நம்ம ஏற்கனவே சிக்கன் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா நமக்கு பாஸ்மதி அரிசிக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஏன்னா ஏற்கனவே ஊற வச்சு 70% அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் இந்த தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு அரிசி நம்ம ஏற்கனவே வடித்து வச்ச அரிசி கொஞ்சம் குக்கர்லேயும் இருக்குது, அதையும் இது கூட சேர்த்துட்டு இப்போ நல்லா கொஞ்சம் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் போட்டு ரொம்ப உடையிற மாதிரி கிண்ட வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் மெதுவாக ஈவனாக அந்த மசாலா கூட நல்லா இந்த அரிசி நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரலும் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் சேர்த்த வேண்டிய தண்ணியோட அளவு உங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு 6 கப் அளவுக்கு அரிசியை வந்துட்டு 70% அளவுக்கு வேக வச்சு எடுத்தோம். 4 கப் அளவுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து நமக்கு 4 கப் அளவுக்கு வரும். 1 கப் அளவுக்கு அரிசிக்கு 3/4 கப் அளவுக்கு தண்ணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் 3/4 கப்போட கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த டவுட்டுமே பட தேவையில்ல, பயப்படவும் தேவையில்லை. கடைசியாக இதில் நல்லா பொடியாக நறுக்கின புதினா, இது கூடவே ஒரு லெமனோட ஜூஸ் வந்து இது கூட பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்துட்டு தம் போட்டுக்கலாம். தேவை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் மேலாப்பில் விட்டுக்கலாம். நான் நெய் எதுவுமே இதுக்கு விடலை. இப்போது இதுக்கு மூடி போட்டுட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். அடியில் ஒரு தோசைக்கல், பழைய தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து நம்ம எதில் வந்துட்டு அரிசியை வேக வச்சோமோ அந்த குக்கரில் ஒரு அரை குக்கர் இருக்கிற அளவுக்கு தண்ணியை ஏற்கனவே கொஞ்சம் சூடுபடுத்தியிருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சம் தோசைக்கல் வச்சுட்டு மேலாப்பில் வந்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை மேலே வச்சிட போகிறேன். நீங்கள் முடிஞ்சால் முதல்லயே கொஞ்சம் தோசைக்கல்லை சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே அரிசி வேக வச்ச குக்கரில் அரை குக்கர் அளவுக்கு நல்லா தண்ணியை கொதி விட்டுருக்கேன். இப்போ இந்த தண்ணியோட அப்படியே எடுத்து மேலே வச்சிடலாம். இதை வந்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. தோசைகள் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா தம் போட்ட வாட்டி உடனே ஓப்பன் பண்ணிட வேணாம். அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த தம் அந்த ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு அழகாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அரிசி கொஞ்சம் கூட குழையாமல் உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக நீள நீளமாக சூப்பராக நமக்கு வரும். நீங்கள் தம் போடும்போது பயப்படவே தேவையில்லை. எப்பவுமே தம் போட்ட உடனே நமக்கு உடனே எடுத்து ஓப்பன் பண்ணிடக்கூடாது. அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே அந்த எந்த பாத்திரத்தில் செஞ்சோமோ அந்த பாத்திரத்திலே அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த அரிசியெல்லாம் கரெக்டாக நமக்கு ஈவனாக வெந்து நல்லா பொடிஞ்சு வந்துடும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நல்லா தம் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் உடையாமல் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு பரிமாறுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரம்ஜானுக்கு இந்த மாதிரியான ஒரு சிக்கன் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.